வணக்கம், இது உங்கள் தி sajeer view. உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்வையிடும் முன்னர் தயவு செய்து லைக் செய்யுங்கள், கருத்து எழுதுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். பங்குச் சந்தையில் பெரும் அதிர்ச்சி. இன்றைய நாள் கொழும்பு பங்குச் சந்தைக்கு ஒரு கடுமையான அதிர்ச்சியை கொண்டு வந்துள்ளது. இன்று சந்தையில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்ட நிறுவனங்கள் குறித்த முழுமையான தகவல்களுடன் உங்கள் முன்னிலையில் இருக்கிறோம். வாருங்கள், சந்தையின் உண்மையை விரிவாக புரிந்து கொள்வோம். இன்று வீழ்ச்சியை கண்ட முக்கிய நிறுவனங்கள். ராம்போடா ஃபால்ஸ் பிஎல்சி. இது ஒரு ஹோட்டல் மற்றும் பொதுமக்கள் விடுதி சேவைகளை வழங்கும் நிறுவனமாகும். இதன் பங்கு விலை 37.90இலிருந்து 35.90வாக குறைந்து 2 ரூபாய் அல்லது 5.28% வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. சுற்றுலாத்துறையில் நம்பிக்கை குறைந்ததா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆசியா கேபிட்டல் பிஎல்சி. நிதி முதலீட்டு மற்றும் சொத்து மேலாண்மை சேவைகளை வழங்கும் இந்த நிறுவனத்தின் பங்கு விலை 4.20இலிருந்து 4.0வாக சரிந்து 0.20 அல்லது 4.76% வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. முதலீட்டாளர்கள் மத்தியில் தயக்கம் ஏற்பட்டுள்ளதா என்பதை இது உணர்த்துகிறது. கேபிட்டல் அலையன்ஸ் ஹோல்டிங்ஸ் லிமிடெட். பங்கு முதலீடு, நிதி ஆலோசனை மற்றும் சொத்து மேலாண்மை சேவைகளை வழங்கும் இதன் பங்கு விலை 17.00இலிருந்து 16.20வாக குறைந்து 0.80 அல்லது 4.71% வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. ஓனாலி ஹோல்டிங்ஸ் லிமிடெட். சொத்து திட்டங்கள் மற்றும் வாடகை சேவைகளை கொண்ட ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனமான இதன் பங்கு விலை 30.10இலிருந்து 28.90வாக சரிந்து 1.20 அல்லது 3.99% வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. லங்கா கெமிக்கல்ஸ் சிலோன் பிஎல்சி. வேளாண் இரசாயனங்கள், உலர் உணவுகள் மற்றும் பேக்கிங் பொருட்கள் தயாரிக்கும் இந்த நிறுவனத்தின் பங்கு விலை 87.70இலிருந்து 84.60வாக குறைந்து 3.10 அல்லது 3.53% வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. கிரீன்டெக் எனர்ஜி பிஎல்சி. புதுமையான சக்தி தீர்வுகள், குறிப்பாக சோலார் தொழில்நுட்பத்தில் இயங்கும் இதன் பங்கு விலை 2.90இலிருந்து 2.80வாக சரிந்து 0.10 அல்லது 3.45% வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. CAL 5 year closed end fund units. முதலீட்டாளர்களுக்கான பங்கு திட்டமான இதன் பங்கு விலை 15.50இலிருந்து 15.0வாக குறைந்து 0.50 அல்லது 3.23% வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. ரிச்சர்ட் பியரீசன் கம்பெனி பிஎல்சி. உற்பத்தி, சில்லறை மற்றும் சேவைகள் என பல துறைகளில் செயல்படும் பெரும் நிறுவனமான இதன் பங்கு விலை 24.90இலிருந்து 24.10வாக சரிந்து 0.80 அல்லது 3.21% வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஜான் கீல்ஸ் பிஎல்சி. இலங்கையின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றான இதன் பங்கு விலை 88.60இலிருந்து 85.80வாக குறைந்து 2.80 அல்லது 3.16% வீழ்ச்சியை சந்தித்துள்ளது.
ஈக்விட்டி 2 PLC சொத்து முதலீட்டு மற்றும் வாடகை சேவைகளில் ஈடுபட்டிருக்கும் இந்த நிறுவனத்தின் பங்கு விலை 44.50விலிருந்து 43.20வாக சரிந்து 1.30 அல்லது 2.92% வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. சந்தை மாற்றங்கள், வாய்ப்புகளும் திட்டமிடலும். சந்தையில் ஏற்பட்ட இந்த வீழ்ச்சிகள் மாற்றங்களை நமக்கு உணர்த்துகின்றன. ஒவ்வொரு சரிவும் ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பங்குகளை பற்றிய உங்கள் புரிதலை விரிவுபடுத்துங்கள். திட்டமிட்டு முதலீடு செய்யுங்கள். இது உங்கள் தி sajeer view. சந்தை மீதான உங்கள் பார்வையை நாங்கள் தொடர்ந்து வலுவுபடுத்துவோம். இந்த செய்தி விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பகிருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திடாதீர்கள்.